அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாற்பதனாயிரம் நன்மைகள். ஹஜரத் தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது, எவர் ஒருவர் லா இலாஹ இல்லல்லாஹு வாஹிதன் அஹதன் சமதன் லம் யத்தஹிது சாஹிபத்தன் வலா வலதன் வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத் என்று பத்து தடவை கூறினால் அவருக்கு நாற்பதனாயிரம் நன்மைகள் எழுதப்படும் என்று ரஸுல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளதாக நூல் அகமது என்னும் நூலில் கூறப்பட்டுள்ளது. கலிமா தையிபாவை குறிப்பிட்ட ஒரு அளவின்படி ஓதுவதற்கு பெரும் சிறப்புகள் இருப்பதாக ஹதீஸ்களில் கூறப்பட்டுள்ளது. ஒரு ஹதீஸில், நீங்கள் ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகும் லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் என்று பத்து தடவை ஓதிக்கொள்ளுங்கள். அதனால் ஒரு அடிமை உரிமை விட்ட நன்மை கிடைக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.